இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைத்து நேயருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு இது பயனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடாத மக்கள் யாருமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி சர்க்கரை வியாதி, அதே மாதிரி இரத்த கொதிப்பு, நிறைய பிபி, சுகர், நிறைய ப்ராப்ளங்கள், கிட்னி ப்ராப்ளம், அதே மாதிரி வந்து ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முடக்குவாதம், மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. நுரையீரல் ப்ராப்ளம் எல்லாமே எக்கச்சக்க நோய்கள் நிறைய பேர் இதில் வந்து அனுபவப்படுறாங்க. அப்போ நாங்கள் இது எல்லாமே எப்படி நாங்கள் வந்து மருத்துவ முறைகளை தரமாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் போகிறீங்க, ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்கன்னா அவர் அதுக்குண்டான பரிசோதனைகளை செஞ்சு நீங்கள் சொல்லக்கூடிய நோயை வச்சு அந்த டாக்டர் பரிசோதனை செய்வார். பரிசோதனை செஞ்சு உங்களுக்கு இப்படி தான் இந்த நோய், இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு டாக்டர் முடிவு பண்ணி உங்களுக்கு சொல்லி அந்த மருத்துவ முறைகளை எழுதி கொடுக்கும்போது அந்த மருந்துகளை நீங்கள் தரமாக வாங்கி மருந்து கடையில் போய் கரெக்டாக வாங்கி சாப்பிடணும். அப்போ நிறைய பேர் செய்கிற தப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மருந்துகளை சரியாக வாங்கி சாப்பிட்றது கிடையாது. இது பெரிய ஒரு தப்புங்க. இதனால தாங்க நம்ம உடம்ப நாமளே அழிச்சிக்கிறது. அப்போ நாங்கள் வந்து முதல்ல ஒரு நோய் வந்தால் எப்படி டீல் பண்ணணும்? இவர் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு வருவார், அந்த டாக்டர் மருந்து எழுதி கொடுப்பாரு. அதுக்கு பிறகு என்ன செய்வார்? அந்த மருந்து ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு எனக்கு இந்த பிரச்சனை குணமாகலை, எந்த நோயாக இருந்தாலும் எனக்கு குணமாகலை, திருப்தி இல்லை, உடனே என்ன செய்வார்? வேறு யார்கிட்டயாவது சொல்லுவார். அதாவது வாக்கிங் போகும்போது பேசுகிறது, அவருக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுகிறது, ரிலேஷன்கிட்ட பேசுகிறது. அப்போ யார் யாரோ சொல்லுவாங்க, இல்லை இவர்கிட்ட போங்க, இல்லை இந்த டாக்டர்கிட்ட போங்க, இப்படி சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வரம்பு மீறி நாட்டு மருந்து இந்த டாக்டர்கிட்ட போங்க அப்படிலாம் சொல்லுவாங்க, நாட்டு மருந்து எடுத்துக்கோங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் தரமான முறையில் மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அலோபதி மெடிசன், அதாவது இங்கிலீஷ் மருத்துவ முறையில் நீங்கள் போயிட்டீங்க அப்படி சொன்னால் டாக்டர் என்ன உங்களுக்கு பரிசோதனை செஞ்சு மருத்துவம் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் மெடிசன் எழுதுகிறாங்கன்னா அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி, டாக்டர் எனக்கு வந்து நீங்கள் கொடுத்த மெடிசன் பத்து நாள் நான் சாப்பிட்டேன், எனக்கு ஆனால் ப்ராப்ளம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் டாக்டர் என்ன செய்வாங்க? திரும்பி அவங்க வந்து ஓ நம்ம மெடிசன் கொடுத்து அவருக்கு ப்ராப்ளம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் மேற்கொண்டு என்ன பரிசோதனை செஞ்சு இவருக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிப்பாங்க. அப்போ நோயை வந்து சரி செய்யக்கூடிய அந்த வழியை மருத்துவர்கள் அந்த முயற்சியை எடுப்பாங்க. அப்போ மருத்துவர்களுக்கு சரியான மருத்துவம் பார்க்க முடியாமல் அதை நாங்கள் வந்து தடுக்கிற மாதிரி தான். அப்போ எங்களுக்கு இந்த டாக்டர்கிட்ட போனால் ஊசி போட்டால் தான் குணமாகும், இப்படி நிறைய பேர். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாமே செஞ்சிக்கக்கூடிய அழிவு தாங்க.
எங்களுக்கு அனுபவம் உள்ள தரமான ஒரு மருத்துவரை நாங்கள் பார்க்குறோம். நல்ல ஒரு இப்போ ஒரு எம்டி டாக்டரோ எம்பிபிஎஸ்ஸோ இல்லை எம்எஸ்ஸோ இல்லை இதுக்கு மேலே ஸ்பெஷலிஸ்ட்லாம் எவ்வளோ இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்தந்த மருத்துவர்களை நீங்கள் பார்க்கும்போது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் அவங்க எத்தனை நாள் சொல்கிறாங்களோ அவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணி திரும்பி அந்த மருத்துவர்கிட்ட போகும்போது அவங்க என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து அவங்க வந்து அதை கெஸ் பண்ணி, ஏன்னா அவங்க படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அனுபவம் இருக்குது. அப்போ அந்த நோய்க்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை அவங்க செய்வாங்க. ஆனால் நம்ம இடையில அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இடையில அந்த ட்ரீட்மெண்ட்டை தவிர்த்துட்டு நாங்கள் வேறு வேறு மருந்துகளை எடுக்க ஆரம்பிக்கிறோம். திரும்பி கடைசியில் அதே டாக்டர்கிட்டே போவோம். இது பெரிய ஒரு பாதிப்புங்க. மருத்துவ முறைகளை நாங்கள் எடுக்கும்போது ஒரே மருத்துவ முறைகளாக எடுத்துக்கணும், ஒரே டாக்டராக பார்க்கணும். பார்த்தா தான் அது பார்த்து உங்களுக்கு அந்த டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு என்ன பிரச்சனையோ இதுக்கேற்ற ஸ்பெஷலிஸ்ட்டில் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு அந்த டாக்டரை ரெக்கமெண்ட் பண்ணுவார். இது தாங்க ஆங்கில மருத்துவ முறைகளில் அடிப்படையான விஷயம். ஒரு பேஷண்ட் வந்து டாக்டர்கிட்ட நாங்கள் தெளிவான முறையில் டாக்டர் சொல்லக்கூடிய அட்வைஸை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி டாக்டர் கொடுக்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷனை நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். டாக்டர் அஞ்சு நாள் மருந்து கொடுக்குறாருன்னா மெடிக்கல் ஷாப்பில் போய் அஞ்சு நாள் மருந்து மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கு மேலே நீங்களே டாக்டரை பார்க்காம அது தொடர்ச்சியாக சாப்பிடும்போது சில மருந்துகள் அதிகமாக உட்கொள்ளும்போது அதனால் பல விளைவுகள் ஏற்படுது. லிவர் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், நோயை குணப்படுத்துறத இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. அப்போ நாங்கள் வந்து இதிலிருந்து தெரிஞ்சுக்கணும், மெடிசன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படி சொல்லும்போது டாக்டருடைய அட்வைஸ் இல்லாமல் டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நாங்கள் மருத்துவ முறைகளை எடுத்துக்கிறது எங்களுக்கு நாங்களே அழிவை தேடிக்கிறது. டாக்டருங்களுடைய அட்வைஸ், அவங்களுடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் ரொம்ப அவசியங்க. அவங்க ப்ரிஸ்கிரிப்ஷனில் எத்தனை டேஸ்னு கொடுக்குறாங்களோ அத்தனை டேஸ் மட்டும் நாங்கள் சாப்பிட்டுட்டு திரும்பி அந்த மருத்துவரை நாங்கள் போய் பார்க்குறது எங்களுக்கு மிகவும் அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ தாங்க எங்களுக்கு நோயை நாங்கள் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயங்க. இது ஒரு சின்ன விஷயம்னாலும் ஆனால் இதனுடைய பேக்ரவுண்ட் பெருசு. ஏன் அப்படி சொன்னால் இதனால் நிறைய பேர் வந்து எனக்கு டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்க முடியல, எனக்கு செலவு செய்ய முடியல, இப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய உடலை நீங்கள் பாதுகாத்துக்கணும், நீங்கள் நோய் பிரச்சனைகள் இல்லாத மாதிரி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு தான் டாக்டருங்க உங்களுக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க? நோயை அதிகப்படுத்திக்கிறீங்க நீங்களே. டாக்டர் சொன்ன முறைப்படி மருத்துவ முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் தங்களை அதிகப்படுத்திக்கிறீங்க. அதுக்கு தாங்க இந்த வீடியோவை ஒரு பதிவாக தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நல்ல பேஷண்ட்ஸ் நல்ல முறையில் எல்லாரும் நோய் இல்லாமல் வாழணும். அதே மாதிரி மருத்துவ முறைகளை தரமான முறையில் நாங்கள் பின்பற்றணும். அப்போத்தாங்க எங்களுக்கு நோயுடைய பிரச்சனைகளிலிருந்து எங்களை காப்பாற்றிக்க முடியும். இந்த வீடியோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னுடைய இந்த On My Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.